ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நாம் தேங்காய் பால் கருப்பட்டி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முத்துன தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கருப்பட்டி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, சேமியா இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு சட்டியில் தாங்க பாயாசம் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வறுத்து கழுவி ஊற வச்ச பாசிப்பருப்பு அது கூட ஆட் பண்ணி ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்கிட்டேன். பாசிப்பருப்பை வேக வைக்கும் போது கொஞ்சம் கவனமாக சிம்மில் வச்சு இருங்க, இல்லைன்னா எல்லாம் பொங்கி வழிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியா, ஜவ்வரிசி இதெல்லாம் லைட்டாக வறுத்து அது கூட ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேக வைக்கும் போது ஈவனாக ஆகிடும். தனித்தனியாக வேக வைக்கணும்னு இல்லை, இதுலேயே நம்ம ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்திங்கனாவே எல்லாம் ஒன்று ஒரு போல் வெந்து இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கருப்பட்டி, வெல்லம் இதெல்லாம் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ணி வச்சுட்டு அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா அப்படி கிண்டி கொடுத்தோம்னா நல்லா கரைஞ்சி வந்துடும் வெல்லமெல்லாம். பாருங்கள், இப்போ கருப்பட்டி வச்சு யூஸ் பண்ணி செய்யுங்க, ஏன்னா அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஏதாவது ஸ்வீட் செஞ்சோம்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பட்டியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை விட வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் தாங்க உடம்புக்கு நல்லது. இப்போ வெல்லம் கரைஞ்சவுடனே நான் காய்ச்சின பால் வந்து ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை பாலை ஊற்றுறத விட இந்த மாதிரி பாலை நல்லா காய்ச்சி ஊற்றுனிங்கன்னா சுவை இன்னும் நல்லா அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பால் ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்த உடனே இப்படி கொதி வரும். அது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய், நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை இதெல்லாம் கொட்டி கிண்டி விடலாம். இங்கே பாருங்கள், நல்லா இப்படி கொஞ்சம் வெல்லமெல்லாம் போட்டு பால் ஊற்றினோடனே அந்த டைட்டாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் இலக்கமாக வந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கணுன்னா வெது வெதுப்பான தண்ணியை தேங்காவோடு ஆட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா தேங்காய் திக்காக வர மாதிரி இருக்கும் பால். அடுத்தது கொஞ்சம் தேங்காய் பூவையும் நெய்யில் வறுத்து அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன், அடுத்தது எடுக்கலைங்க. இதோடய போதுன்ட்டு நான் அதுவே நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும். தேங்காய் பால் விட்டவொடனே ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுக்கிட்டுலாம் இருக்க வேணாம். ஒரு ரெண்டு செகண்ட் ஆனவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி டைட் ஆன மாதிரி இருக்கும். எங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் பவுலில் ஊற்றி ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி கேட்டாங்க. அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டேன். உங்களுக்கு இன்னும் தண்ணி மாதிரி வேணும்னா ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்தும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும் பாயாசம். அடுத்தது ஒரு வந்து என்னென்னா ஜவ்வரிசி, சேமியா இது பிடிக்கிறவங்க சேர்த்திக்கோங்க. வேண்டாம் அப்படிங்கிறவங்க பாசிப்பருப்பு, தேங்காய் பால், கருப்பட்டி, வெல்லம் இதை யூஸ் பண்ணி நார்மலாக அப்படி கூட செஞ்சுக்கலாம். இப்போல்லாம் வெய்ய காலமாக இருக்கிறதுனால வயிற்று புண்ணெல்லாம் வருங்க. இந்த மாதிரி தேங்காய் பால், கருப்பட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணி அடிக்கடி பாயாசம் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. பாய்.